சினிமா துறை என்பது பிற மொழியாளர்கள் தமிழ்நாட்டில் வசதியாக வாழ்வதற்கும் தமிழர்களை அடக்கி ஆள்வதற்கும் உருவான துறை தான். இந்த துறையில் தமிழர்கள் கடைநிலை ஊழியராக இருப்பாங்க, இல்லைன்னா கடைநிலை நடிகராக இருப்பாங்க. தவிர நம்பர் 1 இடத்துல இருப்பது தான் பிற மொழி பேசுகிறவங்க தான். இதில் பிராமணர்களையும் சேர்த்துக்கலாம். அவங்க தாய்மொழி தமிழ் கிடையாது. கமலஹாசன், சாருகாசன் தமிழ் பெயரே கிடையாது. இவங்க 10 தலைமுறையாக தமிழ்நாட்டில் இருந்தாலும் அவங்க விசுவாசமாக இருக்கிறது பிராமண இனத்துக்கு தான், தமிழ் இனத்துக்கு கிடையாது. அது மாதிரி தெலுங்கர்களையும் சொல்லலாம். அவன் பார்க்குறதுக்கு தமிழை மாதிரியே இருப்பான், தமிழை மாதிரியே பேசுவான், ஆனால் தமிழன் கிடையாது. இந்த பதிவில் நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா நம்ம பாக்கியராஜ் தான். இவன் ஒரு தெலுங்கன், ஊர் வெள்ளாங்கோயில், பொள்ளாச்சி பக்கம். ஏன் இவனை போய் அவன் இவன் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்க வேண்டாம். இவங்கிட்ட வேலை பார்த்த எந்த தமிழரையும் மரியாதையாக நடத்தினதே இல்லை. தெலுங்கனும் பிராமணனும் சாதாரண திறமை இருந்தாலுமே அவங்கள தூக்கி பிடிப்பாங்க. அதில் மணிரத்னம் ஒன்று, அடுத்து பாக்கியராஜ். மணிரத்னம் மனைவி சுஹாசினி ஒரு காலத்தில் தமிழனுக்கெல்லாம் என்ன கொம்பா முளைச்சிருக்கு அப்படின்னு கேட்டவங்க. அந்த டைமில் நடிகர் சங்க தலைவராக இருந்தவர் சரத்குமார் சார். உழைக்காம ஓலா கேப்ஸ் ஓட்டி கோடீஸ்வரன் ஆகிறது ஒரே தொழில் இந்த சினிமா துறை தான். ஆனால் இவங்க பேசுகிறதெல்லாம் பாருங்களேன், தினம் வந்து 2 மணி நேரம் தான் தூங்குறோம், மீதி நேரம்லாம் உழைக்கிறோம் அப்படின்னுவாங்க. அது எவ்வளோ நாளைக்கு? அந்த படத்தோட ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இவங்க உழைக்காமல் உட்காந்து சாப்பிட்றது. அதுவும் இவங்க உழைச்சா 300 கோடிக்கு தான் உழைப்பாங்க. அதெல்லாம் யாருனால? தமிழர்கள்னால. எல்லோருமே இந்த தொழிலுக்கு வரும்போது ஒரு சிலரை தவிர எல்லோரும் பஜ்ஜி மாவில் விழுந்த பல்லி மாதிரி தான் இருப்பாங்க. அப்புறம் கோடம்பாக்கம் ஓசி சோறு உள்ளே போன உடனே ஒரு மினுமினுப்பு வரும் பாருங்க. கிழக்கே போக ரயிலில் பாக்கியராஜ் உருவமாக அந்த ஆள் குரலாம், சீ இவனெல்லாம் சினிமாவில் நடிக்கிறான் பாருங்க அப்படின்னு தோணும். அதில் புதிய வார்ப்புகளை கதாநாயகனை நடித்தான் பாருங்க. சரி, இவன் டைரக்டராகி மக்களுக்கு என்ன சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, தான் சொந்த வீட்லேயே திருட்டு சாவி போட்டு எப்படி பணத்தை திருடலாம் அப்படின்னு சுவர் இல்லாத சித்திரங்கள் படத்தின் மூலமாக சொல்லியிருப்பான். அந்த படத்திலே பாருங்க, தான் இனத்துக்கு பாசத்தை காமிச்சிருப்பான். நாயக்கர் தாங்க தலைமை தாங்குறாரு அப்படின்னு ஒரு வசனம் வரும். ஏன் தமிழை தலைமை தாங்க கூடாதோ? ஆனால் ஓட்ஸு சாப்பிட்டு திங்கிறது மட்டும் தமிழன் துட்டில். இவன் படத்தில் சின்ன பசங்க எல்லாம் வயசுக்கு மிஞ்சின பேச்சை பேசுவாங்க. அதுலேயும் ரெட்டை அர்த்த வசனம் நிறையா இருக்கும். பாடல்கள்லாம் அப்படி தான். எம்மா எம்மா உள்ள நான் என்னான்னு தான் சொல்ல நாளான தாமர. இவன் மக்களுக்கு என்ன கருத்தை சொல்லியிருக்கான் அப்படின்னு படத்தில் பார்த்தோம்னா, சொந்த வீட்லேயே பணத்தை திருடுறது படம் வந்து சுவர் இல்லாத சித்திரங்கள். ஹோட்டலில் சாப்பிட்டு பணம் கொடுக்காம வர்றது பொய் சாட்சி.
உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணுறது படம் என்னன்னு பார்த்தோம்னா அந்த 7 நாட்கள். அடுத்தவன் பொண்டாட்டியை தள்ளிட்டு போகிறது படம் சின்ன வீடு. முருங்கைக்காயை பலான சமாச்சாரத்துக்கு உபயோகப்படுத்தினது படம் முந்தானை முடிச்சு. ஆபாச படத்துக்கு தங்கச்சிங்களை கூட்டின்னு போகிறது படம் தாவணி கனவுகள். இந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்படி சினிமா வந்ததுலேருந்து இன்னைய வரைக்கும் தமிழர்கள் தலையில் மிளகா அரைச்சவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆரம்பத்தில் இந்த துறைக்கு பிச்சைக்காரன் மாதிரி வருவான். கடைசியில் கொஞ்சம் வருடத்திலே வந்து கோடீஸ்வரன் ஆகிட்டு யாரை வச்சு முன்னுக்கு வந்தாங்களோ அந்த தமிழர்களே வந்து அவங்களோட பண்பாடு, கலாச்சாரம், அவங்களோட வழிபாட்டு முறை எல்லாத்தையும் கிண்டல் பண்ணி பேசுவானுங்க இந்த தருதலை பயலுக. அதனால் இந்த வீடியோ மூலமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, தமிழர்கள்கிட்ட இருந்து எல்லாமே போயிடுச்சு. இருக்கிறது கொஞ்சம் நெஞ்சம் தான் இருக்குது. அதெல்லாம் போகாமல் இருக்கணும். உங்கள் அடுத்த தலைமுறை வந்து சொந்த நாட்டிலே அகதிகளாக இல்லாமல் இருக்கணும்னா இனிமேலாவது எச்சரிக்கையாக இருங்க. பிற மொழியாளர்கள் தமிழ்நாட்டில் கோட்டையை பிடிப்பதற்கும் ஆட்சி அமைப்பதற்கும் முதல் படிக்கல்லாக இருப்பது இந்த சினிமா துறை தான். அதனால் நாம் எல்லாரும் சினிமா விட்டு சற்று தள்ளி இருப்போம்.